உங்களுக்கு தெரியுமா, விஷ்ணு பகவானின் கையில் இருக்கும் அந்த சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரம் அவருக்கு எப்படி கிடைத்தது என்று? பலரும் அது அவரிடமே எப்போதும் இருந்தது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த ஆயுதத்தை பெற விஷ்ணு பகவான் தனது சொந்த கண்ணையே பிடுங்கி சிவபெருமானுக்கு கொடுக்க துணிந்தார். உலகை காக்கும் கடவுள் ஏன் இப்படி ஒரு விபரீத முடிவை எடுத்தார்? அதன் பின்னணியில் இருக்கும் உருக்கமான கதை இப்ப பார்க்கலாம் வாங்க. ஒரு காலத்தில் அசுரர்களின் அட்டகாசம் தாங்க முடியாமல் தேவர்கள் தவித்தார்கள். அவர்களை அழிக்க ஒரு மகா சக்தி வாய்ந்த ஆயுதம் தேவைப்பட்டது. அது சிவபெருமானிடம் மட்டுமே இருந்தது. அந்த சுதர்சன சக்கரத்தை பெற விஷ்ணு பகவான் காசிக்கு சென்று சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். தினமும் சிவபெருமானின் ஆயிரம் திருநாமங்களை சொல்லி ஆயிரம் நீலோத்பல தாமரை மலர்களை அர்ப்பணிப்பேன் என்று அவர் உறுதி பூண்டார். ஓம் நம சிவாய, ஓம் மகாதேவாய என்று ஒவ்வொரு பெயராக சொல்லி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை அர்ப்பணித்து விட்டார். ஆனால் விஷ்ணுவின் பக்தியை உலகுக்கு காட்ட நினைத்த சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் புரிந்தார். அங்கு இருந்த மலர்களிலிருந்து ஒரே ஒரு மலரை மட்டும் ரகசியமாக மறைத்து வைத்தார். விஷ்ணு ஆயிரமாவது பெயரை சொல்லி கையை நீட்டுகிறார். ஆனால் அங்கே மலர் இல்லை. தவம் பாதியிலேயே நின்றால் பலன் கிடைக்காது, உலகை காக்க முடியாது. அந்த இக்கட்டான சூழலில் விஷ்ணு பகவான் ஒரு நிமிடம் யோசித்தார். விஷ்ணுவை அனைவரும் புண்டரிகாட்சன் அல்லது கமலநயனன் என்று அழைப்பார்கள். அதாவது தாமரை போன்ற கண்களை உடையவர். மலர் இல்லை என்றால் என்ன, என் கண்ணே ஒரு தாமரை போல தானே இருக்கிறது என்று முடிவு செய்த விஷ்ணு ஒரு நொடியும் தயங்காமல் தனது ஒரு கண்ணை தாமரை மலராக கருதி அதை எடுத்து அர்ப்பணிக்க துணிந்தார். அவர் தனது கண்ணை பிடுங்க முயன்ற அந்த நொடி ஒட்டுமொத்த பிரபஞ்சமே அதிர்ந்தது. சிவபெருமான் உடனே தோன்றி விஷ்ணுவின் கையை பற்றிக் கொண்டார். உன் பக்தியை கண்டு மெச்சினேன் விஷ்ணுவே, உன்னை விட சிறந்த பக்தன் யாரும் இல்லை என்று கூறி அவருக்கு தனது சுதர்சன சக்கரத்தை பரிசாக வழங்கினார். விஷ்ணுவின் கண்ணையும் மீண்டும் வழங்கி அருளினார் சிவபெருமான். உங்களுக்கு சிவன் பிடிக்குமா, விஷ்ணு பிடிக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க.